எல்லோருக்கும் வணக்கம். ஜே கிருஷ்ணமூர்த்தியின் பன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது ஏற்கனவே பார்த்தது தெரிகிறது. When I kill an Arab, a Muslim, a Hindu, a socialist, a communist, an Indian, then I kill myself என்கிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இது உங்களுக்கு புரிகிறதா என்றும் கேள்வி கேட்கிறார். Do you understand this? Do you realise this? நீ யாரை கொன்றாலும் அது நீ உன்னையே கொல்கிறாய். ஏனென்றால் நீயும் நானும் வேறல்ல, நீயும் நானும் வேறு வேறு அல்ல, நீயும் நானும் ஒன்றே. அதுதான் சிவம். சிவம் சிவத்தை கொள்கிறது என்ற அர்த்தம். நான் நான் என்னையே கொள்கிறேன். நான் எப்பொழுது வேறு ஒருவனை கொள்கிறேனோ அப்பொழுது நான் என்னையே கொள்கிறேன். நான் அறியாமையில் தான் அப்படி அடுத்த அடுத்தவனை வேறொருவன், என்னிலிருந்து பிரிந்தவன், என்னிலிருந்து வேறுபட்டவன் என்று நினைக்கிறேன். நான் ஒரு இந்தியன், நான் ஒரு முஸ்லீம் என்று பகுபடுத்தி சொல்வது அறியாமையின் விளைவை. அறிவுடையவன், அறிவை உணர்ந்தவன், எல்லாம் தெரிந்தவன், நீயும் நானும் ஒன்று. இதை அறியாதவன் வாயில் மண் என்று கூட நாம் சொல்லலாம். நீயும் நானும் ஒன்றே, அறியாதவன் வாயில் மண் என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் நீ எப்பொழுது அடுத்தவனை கொள்கிறாய், நீ உன்னை நீ கொள்கிறாய், இதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா என்று கேள்வி கேட்கிறார் ஜே.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.